ரொம்ப அழகான மேடை. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து மாஸ்க் இல்லாத ஒரு முகம் இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல பார்க்குறேன்.
ஆஹா ஆஹா, கோவிட் முடிஞ்சோடனே இந்த ஜோக்கோ சொன்னாப்புல எல்லாரும் சிரிச்சாங்களா?
அவங்க ஆமாம், அவங்க ஏன்னா இப்போ பழகிருச்சு எல்லா இடத்தையும் சீஃப் கெஸ்ட்னு கூட்டு வந்து கூட்ட விடுறது கிட்ட விடுறது எல்லாத்தையும் நடந்துக்கிட்டு இருக்கல எல்லா சேனல்லையும்.
ஸ்டாண்டப் காமெடி பண்ணிடலாம்.
பர்டிகுலரா எந்த சேனலோட எந்த ஷோன்னு சொல்றீங்க?
இப்போ நான் ஆசீர்வாதம் சேனலுக்கு அடுத்த வாரம் கூப்பிட்டுட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டத்து பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கேட்ட உடனே சிரிப்பு வர்ற மாதிரி ஒரு மொழினா மதுரை மொழி.
அருமை அருமை அருமை.
இதுக்கெல்லாம் கை தட்டலாம், இதுக்காவது மனசு வந்து கை தட்டலாம்.
ஆமாம், இல்லை இதை விடலாம் சொல்லுவேன், இதை விடலாம் அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே தானே கேட்டாங்க, பக்கத்தில் கேட்டிருப்பாங்க, இப்போ இங்கே வந்து கேட்பாங்க. திடீர்னு சரி டென்ஷன் ஆகி யூடியூப் வரும், அதுல அதான் சொல்லிக்கிட்டு
ஒரு கூலான பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக யாரை கூப்பிடலானே?
எஸ், நன் அதர் தன் மதுரைக்கு வந்து உலகம் ஃபுல்லாக மதுரையை மட்டும் இல்லாமல் நம்ம தமிழையும் வளர்த்து கொண்டிருக்கும், நகைச்சுவை மூலியமாக நல்ல செய்திகளை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கும், கிடைக்கிற மேடைகளையும் கிடைக்கிற நிகழ்ச்சிகளையும் தமிழை அழகாக வளர்த்து கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை நம்மளுடைய மதுரை நகைச்சுவை மன்றத்தில் நாங்கள் ஒன்றா சேர்ந்தோம்.
கிடைக்கிற பொருட்களை.
இன்றைக்கும் வந்து அதே நட்பு இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு.
மதுரை முத்து அண்ணன் அவர்களை வரவேற்பதற்கான தருணம் இது.
ரொம்ப அழகான மேடை. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து மாஸ்க் இல்லாத ஒரு முகம் இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல பார்க்குறேன்.
ஆஹா ஆஹா, கோவிட் முடிஞ்சோடனே இந்த ஜோக்கோ சொன்னாப்புல எல்லாரும் சிரிச்சாங்களா?
அவங்க ஆமாம், அவங்க 4 பேருக்கு தான் அந்த தமிழ் தெரிஞ்சிருக்கு.
இப்போ கோவிட் வந்ததே மறந்து போச்சு நமக்கு.
ரைட்டு, இப்போ எது கூப்பிட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
மாப்பிள்ள 5 பேர் மாப்பிள்ள.
ஏன்னா இப்போ பழகிருச்சு எல்லா இடத்தையும் சீஃப் கெஸ்ட்னு கூட்டு வந்து கூட்ட விடுறது கிட்ட விடுறது எல்லாத்தையும் நடந்துக்கிட்டு இருக்கல எல்லா சேனல்லையும். அல்ல அதில்
இல்லை மாப்பிள்ள, நீ தனியாக ஸ்டாண்டப் காமெடி பண்ணிடலாம்.
நீங்க பர்டிகுலரா எந்த சேனலோட எந்த ஷோன்னு சொல்றீங்க?
இப்போ நான் ஆசீர்வாதம் சேனலுக்கு அடுத்த வாரம் கூப்பிட்டுட்டாங்க. அதில் போயிட்டு நான் பரவாயில்ல, இந்த உள்ளூர் மாடு விலை போகான்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்
பரவாயில்ல, இத்தனை பேர் கைதிட்டு இருக்காங்கன்னு என்னன்னா,
மாப்பிள்ள, அதுக்காக ஒன்னே நீ மாடுன்னு சொல்லாத.
மாப்பிள்ள ஒரு ஆளை மாடுன்னா கோவப்படுவேன், அதே ஆளை பசு போலன்னுங்க டீ வாங்கி கொடுப்பேன்.
ஆ
ரெண்டும் ஒன்று தான். புரிஞ்சா என்னப்பா? ஜல்லிக்கட்டு மாடு.
ஜல்லிக்கட்டு மாடு அண்ணன்.
இப்போ நம்மெல்லாம் ஆளாக நின்றா போதும், அதுகெல்லாம் பேசிக்கிறது, அதுகளாக பேசி அதுகளாக ஜோக்கு. ஆள் மட்டும் நம்ம நட்சத்திர கொண்டாட்டத்தை வந்து மதுரையில் தேர்ந்தெடுத்ததுக்காக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன்.
ஆ
ஏன்னா மதுரை ராசியான ஊர். எது ஆரம்பித்தாலும் மதுரையில் ஆரம்பிக்கணும். ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட மதுரையில், மாநாடு ஆரம்பித்தா கூட.
ம் புரியுது, நீ யாரை சொல்கிறேன்னு தெரியுது.
ஆமாம், இன்னும் அது மட்டும் இல்லாமல் சினிமா கூட ஒரு காட்சியாவது மதுரையில் எடுத்தால் சென்டிமெண்ட்டாக அதெல்லாம் ஓடும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ஊர் கூட, சிவபெருமானுடைய 64 திருவிளையாடலில் 60 திருவிளையாடல் வந்து இந்த மதுரையில். அவங்களுக்கு ஆச்சரியம், அப்படியா நம்ம ஊருக்குள்ளையா அப்படி
இல்லை அப்புறம் நீ என்ன ஆன்மீக சொற்பொழிவுலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிய?
இது எதுனா உள்ளூருக்குள்ள இருந்துகிட்டே சில விஷயம் தெரியாமல் போயிருது மாப்பிள்ள.
தெரியாம போயிரு.
இது எடுங்க, ஏன்னா அது ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டின்னு கத்துறாரு.
ஒன்றும் இல்லை, மொபைல் தான் மாப்பிள்ள இருக்கு.
இப்போ விக்கியும் அரவியும் என்னை எதுக்கு அங்கே கூப்பிட்ருக்காங்கன்னா இதுக்காக தான் கூப்பிட்ருக்காங்க.
ஆ, எதுக்காக?
ஆன்சர் தெரிஞ்சால் அமைதியாக இருங்க. கை நீட்டு மாப்பிள்ள.
ரைட்டு.
என்ன நீ இன்னும் ப்ராப்பர்ட்டி காமெடிக்குள்ள வரலையே,
ம்,
என்ன மாப்பிள்ள பண்ற?
நம்மளை செலிபிரிட்டின்றனால தான் கூப்பிட்ருக்காங்க.
அது எப்படின்னு?
இது என்ன?
செல்ல பெரட்டி மொதல் ஜோக்கே செத்து நரகம் போயிடுச்சு பாரு.
செல்ல பெரட்டி.
அப்போ அதாவது எப்பயுமே நீங்கள் எங்களை எப்படி பாசிட்டிவாக பார்க்கணும்னா சுமாராக இருந்தால் கூட அப்படி ஏற்றி கொண்டு வரணும்.
ம்,
ஏன்னா இது மதுரையில் கைதட்டி வாங்கிட்டோம்னா எங்கே வேணாலும் சிரிச்சலாம்.
அதை சொல்லு மாப்பிள்ள.
ஏன்னா இருக்க 38 மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்து பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கேட்ட உடனே சிரிப்பு வர்ற மாதிரி ஒரு மொழினா மதுரை மொழி.
ம்,
அருமை அருமை அருமை.
இதுக்கெல்லாம் கை தட்டலாம்.
ஆமாம், ஏன்னா ஆமாம்
இதுக்காவது மனசு வந்து கை தட்டலாம். அவர் எத்தனை பாயிண்ட் சொன்னார் மதுரைக்கு.
கொஞ்சம் பேர் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்காங்க.
அவசரப்படாங்க. என்ன இன்னும் இதை விடலாம் சொல்லுவேன், இதை விடலாம் அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே தானே கேட்டாங்க, பக்கத்தில் கேட்டிருப்பாங்க, இப்போ இங்கே வந்து கேட்பாங்க. திடீர்னு சரி டென்ஷன் ஆகி யூடியூப் போட அதுலேயே அதான் சொல்லிக்கிட்டு போனை வித்துட்டு போனாலாம் இருக்கு.
ஆ, அப்படியா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். என்ன வேற என்ன விசேஷம் வச்சுருக்கீங்க?
ரைட்டு.
ஆமாம், இப்போ வந்து முத முத பிளாக்ஷிப்பினுடைய நட்சத்திர கொண்டாட்டம் ஊரில் ஆரம்பித்தனால
ஆ மாப்பிள்ள,
ம்,
அதை நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்.
என்ன
என்ன மாப்பிள்ள பண்ற?
ஹைலைட் பண்ணுறேன்.
ஹைலைட்டு? ஆஹா,
மதுர வீரன் தானே.
இப்போ தட்டினது ரசித்து தட்டலை, இவன் தட்டாட்டி உசுரை வாங்கிட்டே இருப்பாங்க, தட்டி விடுவோம்.
ஆ,
இவன் இப்படி ஒரு நோயாளியாக இருக்காங்க. எனக்கு அப்படி ஒரு நோய் இருக்குது சார், யாராவது சிரிக்கல எனக்கு படபடன்னு வேர்த்து குப்புற விழுந்துருவேன். அப்படி ஒரு நீங்கள் யாரும் கைதிட்ட மாட்டேன் தான் அண்ணன் டெம்பிள் ஸ்ட்ரீட் குமாரன்னு நானே கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஐயப்பா.
உள்ளே வந்துட்டீங்களானே அப்படின்னு சொல்லி என்ன புரிஞ்சுக்கிறார், எங்கே தட்டன்னு நான் சொல்லி வச்சுருக்கேன்.
குமாரண்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Watch it only on BSLU.